வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்முடைய டிப்ளமோ ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 42 பேர் வந்து ஃபஸ்ட்டு பேஜில் வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு மாத காலம் வந்து அந்த வகுப்பு முடிந்த நிலையில் வந்து ஒரு வாரம் ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் அப்படி ஒரு மாதத்திற்கு 4 வாரங்கள் முடிந்த நிலையில் அந்த ஒவ்வொரு வாரத்திற்கான பேப்பர்ஸ் அவங்க கைப்பட நம்ம கிளாஸில் கற்றுக்கிட்ட வழிமுறைகளை அவங்க கைப்பட அந்த டிராஃப்ட் போட்டு அந்த பேப்பர்ஸ் எல்லாமே வந்து ஒவ்வொருத்தராக வந்து அனுப்பிட்டுருக்குறாங்க. முதற்கட்ட ஒவ்வொரு மாதம் 6 மாத பயிற்சியில் ஒரு மாதம் அவங்க எடுத்துக்கொண்ட பயிற்சிக்கான பேப்பர்ஸுகளை ஒரு மாதம் முடிந்த நிலையில் எல்லாமே எனக்கு நேரடியாக அனுப்பிடுவாங்க கொரியரில். வெளிநாடுகளிலிருந்து அட்டன் பண்ணக்கூடியவங்க அந்த டிராஃப்ட்டுகள் எல்லாத்தையுமே வந்து ஃபோட்டோஸ் எடுத்து PDF ஃபைலாக எனக்கு அனுப்பிடுவாங்க. நான் அதை இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து பார்த்துருவேன். ஸோ அப்படி அனுப்பப்பட்ட அந்த பேப்பர்ஸ் எப்படி பண்ணியிருக்காங்க, ஒரு ப்ளவுஸை நம்ம ஒரு 20 நிமிஷம் வெட்டக்கூடிய ஒரு ப்ளவுஸை ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்தில் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணிடுவோம். அதை நம்ம ஒரு வீடியோவுக்காக கட் பண்ணும்போது வந்து கிட்டத்தட்ட half an hour 1 hour வரைக்கும் ஆகுது. ஸோ அதை முறையாக கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் எப்படியெல்லாம் வந்து கற்றுக்குறோம், அத்தனை விஷயங்களையும் அவங்க எப்படி வந்து அதை கையாளுறாங்க, அவங்க செஞ்ச வேலைகளுடைய அந்த வேலை செய்த அந்த பேப்பர்ஸ்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு உங்களுடைய பார்வைக்காக. ஸோ நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த தொழிலில் வந்து கற்றுக்கக்கூடிய வழிமுறைகள் இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முதல்ல நீங்கள்லாம் தெரிந்து கொள்ளும் வகையிலும் புரிந்து கொள்ளும் வகையிலும் உங்களுடைய பார்வைக்காக இந்த சின்ன வீடியோ இது எல்லாமே பாருங்கள். இரண்டாவது பேட்ச் டிப்ளமோ கோர்ஸ் இரண்டாவது பேட்சுக்கான முன்பதிவுகள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ 6 மாத வகுப்பு. இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி டிப்ளமோ கோர்ஸ் அட்டன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவு பண்ணிய பிறகு வந்து அதை பற்றிய டீட்டெயில்ஸுகள் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். PDF ஃபைலாக எல்லா டீட்டெயிலும் அனுப்பிடுவோம். மற்ற விவரங்கள் எல்லாமே வந்து நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். வணக்கம். நம்ம டிப்ளமோ கோர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 42 பேருக்கு மேலே அட்டன் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஒரு மாத வகுப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய 1 மந்த்துக்கான பேப்பர்ஸுகளை எல்லாம் அனுப்பிட்டுருக்குறாங்க. ஸோ 4 வாரங்கள், 4 வார வகுப்பு, 1 மந்த்துக்கு உள்ள கிளாஸினுடைய டீட்டெயில் அவங்க எல்லாம் செய்முறை பயிற்சியாக வந்து டிராஃப்டெல்லாம் போட்டு அனுப்பியிருக்காங்க. நம்ம அதைத்தான் இப்போ ஒவ்வொன்றா செக் பண்ணுறோம். அதில் ஒரு சிலவற்றை மட்டும் உங்களுடைய பார்வைக்காக நம்ம கிளாஸ் எப்படி நடக்கு, அவங்க எப்படியெல்லாம் வந்து அந்த பயிற்சிகள் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன பார்வை. அதில் ஒரு சில பேப்பர்ஸ் வந்து உங்களுடைய பார்வைக்காக.
ஃபஸ்ட்டு வீக் முதல் நாள் உள்ள இந்த கணக்கியல்கள் எல்லாத்தையும் எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்ஸ். ஸோ கட்டிங் பண்ணும்போது இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தால் வந்து வேலை செய்யும்போது ஈஸியாக வந்து அந்த கணக்கியல்கள் பிரிக்கக்கூடிய வழிமுறைகள் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ 28, 29, 30, 31, 32ன்னு சொல்லிவிட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு 45 வரைக்கும் 50 இன்ச்சு வரைக்கும் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அப்போ கட்டிங் பண்ணும்போது எந்த ஜஸ்ட்டில் உள்ள அளவில் அவங்களுக்கு கட்டிங் பண்ணும்போது அளவுகள் வந்தாலும், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு 38 இன்ச்சு ஜஸ்ட் அப்படின்னு சொன்னால் 38 இங்கே போட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த 38 வந்து 4ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? 9.5. இப்போ 38 2ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? 19. 3ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? அதே மாதிரி 6ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? ஸோ 10ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? ஸோ 12ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? ஸோ 13ஆக டிவைட் பண்ணால் எவ்வளவு? அப்போது 38 divided 4, 38 divided 2, 38 divided 3, இந்த மாதிரி வந்து நம்ம கட்டிங் பண்ணும்போது கணக்கில் பார்க்கும்போது அந்த அளவு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத கால்குலேஷன் பண்ணும்போது அது ரொம்ப எளிமையாக வந்து டக்குன்னு மைண்டில் புரியறதுக்கான ஒரு பயிற்சி இது. அப்படி எல்லா அளவுகளுக்குமே இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. நம்ம டிப்ளமோ கோர்ஸில் வந்து அந்த மாதிரி ப்ளவுஸ் கணக்கியலை பிரித்தல் அப்படின்னு சொல்லி அந்த டைம் டேபிள் ஒன்று வந்து பண்ணிக்கிறாங்க. ஸோ அது எல்லாமே அவங்க நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா இதுவுமே வந்து ஒவ்வொரு அளவுக்கான அளவுகளையுமே வந்து நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. அதைத்தான் நம்ம வந்து கிளாஸில் நம்ம சொல்லி கொடுத்ததை அவங்க சரியாக செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டைம் டேபிள்லாம் ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க அவங்க. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு பேக் பார்ட்டு பேசிக்காக வந்து எப்படி தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, நெக்கு, ஆம்கோல் இதெல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத டைரெக்டாக அவங்களுடைய கைப்படியே அவங்க டிராஃப்ட் போட்டிருக்காங்க. இந்த டிராஃப்ட் வந்து டிப்ளமோ கோர்ஸில் அட்டன் பண்ணவங்க வந்து போட்டது. அவங்க கரெக்டாக போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம நேரடியாக பார்க்குறதுக்காக 1 மந்த்து 4 வாரங்கள் வகுப்பு முடிந்தவுடன் அந்த 4 வாரங்களுக்கான டிராஃப்டை வந்து போட்டு நமக்கு கொரியரில் அனுப்பிடுவாங்க. நம்ம எல்லாமே சரியாக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத நாம் இங்கே பார்க்குறோம். இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக எப்படி பண்ணணும், எப்படி பிரிக்கணும், இந்த டீட்டெயில்ஸுகள் எல்லாம் நீங்கள் கட்டிங்கில் வீடியோஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறோம், ஆனால் அந்த ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறதுக்கு பின்னால் வந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து இந்த மாதிரியான டிராஃப்ட்டுகள் பார்க்கும்போது தெரியும். ஸோ அளவுகள் வரைக்கும் எல்லாமே வந்து கரெக்டாக எழுதியிருப்பாங்க.
இதெல்லாம் வந்து இந்த டிராஃப்ட் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதை சார்ந்த கணக்கியல்கள் எல்லாம் இந்த பக்கம் எழுதியிருப்பாங்க. கிளாஸ் ஃபஸ்ட்டு முதல் வகுப்பு, அந்த முதல் வகுப்பிற்கான டீட்டெயில்ஸ் இப்போ இந்த டிராஃப்டில் உள்ள தெரிந்து கொள்ள வேண்டிய ஒட்டுமொத்த டீட்டெயில்ஸ்கள் எல்லாத்தையுமே வந்து இங்கே அவங்க பேப்பரில் வந்து எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த கணக்கியல்கள்லாம் என்ன, upper chest divided 4, middle chest, ஒவ்வொரு அளவுகளையும் எந்தெந்த விதமான கணக்கில் கொண்டு பிரிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த பேப்பர்ஸில் எல்லாமே எழுதியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட் வாரத்துக்குரிய பேப்பர். இது இரண்டாவது வாரம். முதல்ல ஒரு ப்ளவுஸ் வந்து பேக் தட்டு கட் பண்ணும்போது அதை எப்படி நம்ம வந்து ஆரம்பிக்கணும். ஸோ இந்த ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் மார்க்கிங் பண்ணுவதற்கு முன்னாடி வந்து அந்த அளவுகள்லாம் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த அளவுகள் எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிற அந்த வழிமுறைகள். ஸோ ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி கட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அதனுடைய தேவையான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பண்ணியிருப்பாங்க. இப்போ இத்தனை புள்ளிகள் வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுவதற்கு தேவையான அளவீடுகள். இப்போ இந்த புள்ளிகள்லாம் வந்து என்னுடைய குருநாதர் சொல்லுவார், உயிர் புள்ளிகள் அப்படிம்பார். ஸோ ஒவ்வொரு புள்ளிகளும் வந்து ஒவ்வொரு அளவீடுகள் கொண்டது. ஸோ இத்தனை வழிமுறைகளை வந்து பயன்படுத்தி தான் நம்ம ஒரு ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறோம். ஸோ அதை மிக நேர்த்தியாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து நம்ம டெய்லரிங் தொழில் வந்து மிக ஒரு அற்புதமான தொழில். அப்போ இந்த தொழிலை வந்து முறையாக கற்றுக்கிட்டு பெரிய லெவலில் வந்து மனிதன் உயிர் வாழும் வரை தேவையான ஒரு தொழில் நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். அதை மிக சிறப்பாக செய்கிறது எப்படிங்கிற பயிற்சிகள் தான் நம்ம இந்த டிப்ளமோ கோர்ஸில் எல்லாமே பண்ணுறோம். ஸோ இது இப்போ இந்த பேக்கினுடைய இந்த புள்ளிகளுக்கான விளக்கங்கள் எந்தெந்த இடத்துக்கு என்னென்னங்கிற டீட்டெயில்ஸுகள் எல்லாமே இந்த சைடு ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க. ஸோ இவ்வளவு விஷயங்களையும் உள்ளடக்கித்தான் ஒரு பின்பாகம் வருது. ஸோ அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த ப்ளவுஸினுடைய ஹைட்டு அளவுகள் போட்டிருக்காங்க. 14 இன்ச்சு உயரம், 15.5 ஷோல்ட்ரு, அப்பர் செஸ்ட்டு 37, மிடில் செஸ்ட்டு 38, இடுப்பு 33, ஆம்கோல் 16.5, பேக் நெக் 8, ஃப்ரண்ட் நெக் 6. இந்த அளவுகளுக்கு இந்த அளவை வச்சு தான் வந்து இந்த டயக்ராம் வந்து போட்டிருக்காங்க பேக் பார்ட்டு. ஸோ இதனுடைய இந்த புள்ளிகளினுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத இங்கே எழுதியிருக்காங்க. ஷோல்டர் 15.5, உயரம் 14, 15.5 டிவைடட் 2 7.75 மைனஸ் 2 5.75. இந்த 5.75 அப்படிங்கிறது தான் வந்து இங்கே இந்த ஷோல்டருடைய அளவு.
ஸோ அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்களா அப்படிங்கிறது இந்த மாதிரி இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸு இங்கே எழுதியிருப்பாங்க. எல்லா இதுவுமே இதில் எழுதியிருப்பாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து இதோட பேக் பார்ட்டினுடைய வரைபடம் இங்கே இருக்குது. ஸோ இந்த பேக் நம்ம கட்டிங் மார்க் பண்ணக்கூடிய பேக் வந்து இதுதான். இதை போடுவதற்கு முன்னாடி வந்து எல்லாமே சரியாக இருக்காங்கிறத ஃபஸ்ட் ஆஃப் இதை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து இந்த பேக் போடணும். இப்போ இந்த பேக்குக்கான தேரி ஃபுல்லாகவே வந்து இங்கே எழுதியிருக்காங்க, என்னென்ன அளவுகள் அப்படிங்கிறது எல்லாமே. ஸோ வரைபடம் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள். டிராஃப்ட் வந்து ரொம்ப நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. வரும் காலங்களில் வந்து இவங்களுமே வந்து ஒரு இன்ஸ்டியூட் வச்சு ஒரு பெரிய அளவுக்கு வந்து இந்த தையற்கலையை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து அவங்க தயாராகிட்டுருக்கிறாங்க. தயாராகிடுவாங்கங்கிற நம்பிக்கையோடு வந்து தான் நம்ம இந்த டிராஃப்ட் எல்லாத்தையுமே பார்க்குறோம். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பேக்கினுடைய ஃப்ரண்ட் இது. இந்த ஃப்ரண்ட்டில் எல்லாமே வந்து அந்த அளவுகள் எல்லாமே இதில் நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தான் அவங்க வந்து கட்டிங்கில் வந்து பண்ணுவாங்க. ப்ராக்டிக்கலாக கட்டிங் பண்ணக்கூடியதை எப்படி பண்ணுறோங்கிறது நம்ம டிப்ளமோ கோர்ஸில் வந்து இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறோம். இந்த வழிமுறைகளெல்லாம் முறைப்படி கற்றுக்கொள்ளாதனால தான் இன்றைக்கி நிறையா விஷயங்கள் வந்து புலப்படாமல் நிறையா கம்ப்ளைண்ட்ஸுகளை சரி பண்ண முடியாமல் நிறைய பேர் வந்து நிறைய கொஸ்டின் கேட்குறீங்க. ஸோ அப்போ முறையாக கற்றுக்கொண்டோம் அப்படின்னா நம்ம இந்த தொழிலை வந்து மிக சிறப்பாக செய்யலாம். இப்போ 2 வாரத்துக்கு ஃப்ரெண்டினுடைய தேரி வந்து இதில் எழுதியிருக்காங்க. இந்த ஃப்ரெண்டுக்கான இந்த டிராப்டினுடைய ஒட்டுமொத்த அளவீடுகளுடைய டீட்டெயில் ஃபுல்லாக இந்த பேப்பரில் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு அளவீடுகளையும் எப்படி நம்ம வந்து இந்த அளவுகள்லாம் எப்படி மார்க் பண்ணணும், அதுக்கான அளவுகள் என்ன அப்படிங்கிறது இந்த ஃபுல் தேரி இந்த பேப்பரில் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறோம். இப்போ ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த ஃப்ரண்ட்டினுடைய உயரம், டாட் சென்டர் பாயிண்ட் இங்கே எழுதியிருக்காங்க. இப்போ ஃப்ரண்ட்டு டாட் சென்டர் பாயிண்ட் 35 inch ஜஸ்ட்டுக்கு வந்து போட்டிருக்காங்க. 35 டிவைடட் பை 4 8.75 ப்ளஸ்ஸு அரை 9.25. அப்போ இந்த டாட் சென்டர் பாயிண்ட்டுங்கிறது வந்து 9.25 அப்படிங்கிறத இங்கே எழுதியிருக்கிறாங்க.
ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு அளவீடுகளையும் மிக துல்லியமாக வந்து அவங்க எழுதி வச்சுருக்கிறாங்க. இப்போது இந்த டாட்டினுடைய டெப்த்து என்ன அப்படிங்கிறது 38 / 10 3.75 ப்ளஸ்ஸு கால் ஸ்டிச்சிங்க்கு அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ அப்போது இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த மாதிரி கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் தான் ஒவ்வொரு வேலையும் வந்து துல்லியமான அளவுகளோடு வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் வேலை செய்யலாம். ஸோ இது மூணாவது வாரம். மூணாவது வாரம் வந்து ஒரு கைக்கு வந்து ட்ராஃப்ட் போட்டிருக்காங்க. ஒரு கை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத அந்த கை கட் பண்ணக்கூடிய மார்க்கிங் இது. இதுக்கான அளவுகள் வந்து இதில் ஃபுல்லாக எழுதியிருக்காங்க. ஸோ கை டிராஃப்ட் வந்து நீட்டாக போட்டிருக்காங்க. கை வந்து ஒரு இரண்டு விதமாக நார்மலாக பேசிக்காக ஒரு கை கட்டிங் பண்ணுறது வந்து இரண்டு விதமாக கட்டிங் பண்ணணும். ஸோ அந்த ரெண்டு மெத்தடில் வந்து எந்தெந்த அளவீடுகளுக்கு எந்தெந்த வழிமுறையை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம கிளாஸில் சொல்லியிருப்போம். ஸோ அந்த இரண்டு விதமான கையுமே அவங்க டிராஃப்ட் போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு நார்மல் கை, இது செகண்ட் ஹாப் வந்து இன்னொரு மெத்தட் போட்டிருக்காங்க. இந்த கைக்கான தேரி எல்லாமே இதில் எழுதியிருக்காங்க. இந்த ஆம்கோலினுடைய அளவு, இந்த அளவுகள்லாம் எப்படி பிரிச்சிருக்கு, ஒரு கை கட் பண்ணும்போது எப்படியெல்லாம் வந்து பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே ரொம்ப டீட்டெயிலாக வந்து எழுதியிருக்காங்க. இது மாதிரி டிராஃப்ட்லாம் நல்லா அருமையாக போட்டிருக்காங்க. ஸோ அவங்க அந்த டீட்டெயில்ஸுமே எல்லாமே நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. இது வந்து மூன்றாவது வாரம். ஸோ நான்காவது வாரம் ஒரு எல்போ ஸ்லீவு. அப்போ ஒரு எல்போ ஸ்லீவ் கை கட் பண்ணும்போது எப்படி கட் பண்ணணும், எந்த மாதிரி அளவுகள் வரும்போது நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு எல்போ ஸ்லீவ் போட்டிருக்காங்க. அதனுடைய தேரி எல்லாமே இதில் எழுதியிருக்காங்க. ஸோ டிராஃப்ட்டுமே நல்லா போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அந்த எல்போ ஸ்லீவ்லேயே வந்து பப் ஸ்லீவ் வரும்போது அந்த கையினுடைய அமைப்பை நம்ம எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இந்த டிராஃப்டில் வந்து கரெக்டாக வந்து காட்டியிருப்போங்க. ஒரு எல்போ ஸ்லீவுக்குள்ளே தான் ஒரு பப் ஸ்லீவினுடைய கட்டிங் இருக்குது. அப்போ அதை எப்படி நம்ம வந்து அந்த பப் ஸ்லீவுக்கான அளவுகளை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து பார்ட் டு பார்ட்டாக வந்து கரெக்டாக வந்து எல்லாமே கவனித்து டிராஃப்ட் ரொம்ப அருமையாக போட்டிருக்காங்க. இதனுடைய தேரி எல்லாத்தையுமே வந்து இங்கே சைட்லேயுமே வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வழிமுறைகளை நீங்கள் கற்றுக்கும் போது தான் வந்து ஒவ்வொரு நுணுக்கங்களையும் வந்து நம்மளால் வந்து அப்செட் பண்ண முடியும். எதையுமே வந்து நம்ம வந்து நம்ம கைப்பட நம்ம டிராஃப்ட் போட்டு நம்ம பார்க்கும்போது தான் இதை தான் வந்து நம்ம கட்டிங்காக பண்ண போகிறோம். ஸோ நம்ம கிளாஸில் வந்து இதனுடைய இந்த டிராஃப்டினுடைய கட்டிங் வந்து எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நம்ம கட்டிங்காகவே கிளாஸில் சொல்லி கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி கேப் ஸ்லீவ் கையினுடைய உயரம் கம்மியாக வரும்போது இந்த அடிங்கையினுடைய அளவு கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அதை எப்படி நம்ம வந்து அதை சமன்படுத்துகிறோம் அப்படிங்கிற அந்த ஷார்ட் கை கேப் ஸ்லீவினுடைய அளவு அதை எப்படி கட் பண்ணுறோங்கிறதையும் இதில் ட்ராப் பண்ணியிருக்காங்க. இதனுடைய தேரி இதுக்கான அளவுகள் என்னங்கிறத ஃபுல்லாக இதில் கம்ப்ளீட்டாக வந்து பிரிச்சிங் எழுதியிருக்காங்க.
ஸோ 4 வாரம் ஒரு மாதத்திற்கான அவங்களுடைய பாடத்திட்டத்தை கம்ப்ளீட் பண்ணி அந்த பேப்பர்ஸ் நமக்கு அனுப்பிட்டாங்க. இப்படி தான் வந்து 6 மாதத்துக்கும் வந்து இது போல் வந்து 6 செட்டு 6 மாதத்துக்கான பேப்பர்ஸ் எல்லாமே நேரடியாக நமக்கு அனுப்பிடுவாங்க. இது போக ஒரு நோட்டும் அவங்க வச்சுருப்பாங்க. அந்த நோட்டில் இது அத்தனையும் வந்து நோட்டில் ட்ராஃப்ட் பண்ணி அந்த நோட்டில் இதே மாதிரி எழுதியிருப்பாங்க. ஸோ இந்த 6 மாத காலங்கள் முடிஞ்ச உடனே நம்ம Welfit Tailoring அகாடமியிலேருந்து female garments in diploma in female garments அப்படின்னு போட்டு வந்து நம்ம ஒரு டிப்ளமோ சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம வகுப்புகள் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. இந்த மாதிரி வகுப்புகளில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடியவங்க வந்து முன்பதிவு பண்ணி இந்த டிப்ளமோ கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்க, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த கோர்ஸில் கலந்துக்கிட்டு வந்து பயன்பெறுங்க. வரும் காலங்களில் வந்து இன்றைக்கி மிக அற்புதமாக தொழில் செஞ்சிட்ருக்கக்கூடிய நாம் எதிர்வரும் காலங்களில் வந்து மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுத்து நாம் ஒரு இன்ஸ்டியூட் வச்சு பெரிய அளவில் இந்த தொழிலை நம்ம சோபிக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வழிமுறைகளோடு கற்றுக்கணும். அதே மாதிரி தான் இன்னொரு சகோதரி அனுப்பியிருக்கிறாங்க. இன்னொருத்தங்க கொஞ்சம் எல்லாத்தையுமே வந்து ஆர்ட் பேப்பரில் அப்படியே போட்டு அனுப்பியிருக்காங்க. அதுவுமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. எல்லாமே சேம் அதே மாதிரி தான். இவங்க ஒரே பேப்பரில் வந்து எல்லாமே டிராஃப்ட்டு ப்ளஸ் தியரி எல்லாமே இதில் எழுதியிருப்பாங்க அவங்க. இதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். அதே மாதிரி தான் அவங்களும் பண்ணியிருக்கிறாங்க. அதோட பேக் பார்ட்டு அந்த புள்ளிகள்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த இடங்கள் பூரா வந்து அந்த அளவுகளுக்கான புள்ளிகள் வந்து அவங்க வச்சுருப்பாங்க. இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கொடுக்கக்கூடிய பயிற்சி. எந்தெந்த அளவுகள் வந்து எப்படி எப்படி வந்து கட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து எல்லாமே அவங்களுக்கு தெரிய வரும். அவங்க பென்சில்ட்டு போட்டதுனால லைட்டாக இருக்கும், அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. ஒரு பேக் தட்டு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவுகள் எல்லாம் வந்து கரெக்டாக இந்த மாதிரி இந்த அளவுகள் இந்த அதாவது சாதாரணமாக வந்து ஒரு கோலம் போடும்போது கூட புள்ளி வச்சா தான் கோலம் கரெக்டாக போட முடியும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் வந்து நாம் பண்ணக்கூடிய கட்டிங்குள்ளே வந்து என்னென்ன நுட்பங்கள் எப்படியெல்லாம் இருக்குங்கிற வழிமுறைகள் என்ன நடக்குங்கிறது உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பார்வைக்காக தான் இதை வந்து எல்லாருக்குமே வந்து நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஸோ அவங்களும் இதை அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். ஸோ கை பண்ணியிருக்காங்க, இன்னொரு கையுமே பண்ணியிருக்காங்க. இதனுடைய தியரி எல்லாமே வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் ரொம்ப டீட்டெயில்ஸாக எல்லாமே வந்து அவங்க ரெண்டாவது சந்தேகம் வந்து கேட்க வேண்டியது இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு கிளாஸ் அட்டன் பண்ணி அந்த ஃபஸ்ட்டு டிராஃப்ட் போடும்போதே அதனுடைய ஃபுல் டீட்டெயில் அவங்க கைப்படியே எழுதிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க வந்து ஒரு கை வெட்டும்போது அவங்களுக்கு டவுட் இருக்கா அப்படின்னு கேட்டால் வந்து அவங்க டவுட்டு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க போட்ட அந்த தியரியே அவங்க கையில் இருக்கும். இதை வச்சு அவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிடுவாங்க.
ஸோ அவங்களும் வந்து அந்த கணக்கியல்கள் பிரிக்கக்கூடிய மெத்தடு வந்து ஒரு பெரிய சார்ட்டில் வந்து அழகாக போட்டிருக்காங்க. நெக்கோட இதெல்லாம் அவங்களுக்கு புரிகிற மாதிரி எத்தனை இன்ச்சு நெக்கு வரும்போது எத்தனை இன்ச்சு வைக்கணும்னு சொல்லி டோட்டலாகவே 5 இன்ச்சு நெக்கு வந்தால் 1.25 இன்ச்சு மைனஸ் பண்ணணும், 6 இன்ச்சுனா 1.5 இன்ச்சு மைனஸ் பண்ணணும். So neck to shoulder minus எவ்வளோ பண்ணணும், ஷோல்டரில் வந்து நெக்கினுடைய டெப்த்தை பொறுத்து எப்படி மைனஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு சார்ட்டாக வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து இவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி நீங்களும் அந்த வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுவதற்கு இந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி second batch diploma course second பேட்சுக்கான முன்பதிவுகள் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். 6 மாத கோர்ஸு முன்பதிவு செய்து அதனுடைய டீட்டெயில்ஸுகள் எல்லாமே தொலைபேசி மூலமாக ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நட்புகளே.